எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் அல்லவா, அந்த சமயபுரம் மாரியம்மனோட சிறப்புகள். இந்த ஆடி மாதத்தில் இந்த சமயபுரத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வாங்க, அது மட்டும் இல்லாமல் அற்புதம் வாய்ந்த இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில் பார்த்திங்களா, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான அம்மன் கோவிலாகும். இந்த அம்மன் கோவிலுக்கு நம்ம சென்று வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சமயபுரம் மாரியம்மனோட ஹிஸ்ட்ரி முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமயபுரம் மாரியம்மன் கோவில் பார்த்திங்களா, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான அம்மன் கோவிலுங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே காவிரியோட வடகரையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்களா அம்மன் வழிபாட்டில் முதன்மையானதாக கருதப்படுகிறது. மேலுமே இது பார்த்திங்களா தீராத நோய்களை தீர்க்கும் ஒரு பரிகார தலமாக இது விளங்குகிறது. இந்த அற்புதம் வாய்ந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பல அதிசயங்கள் இருக்குங்க. தீராத நோய்களை தீர்க்கும் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அநீதிகளையும் தீமைகளையுமே அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் ஒரு பரிகார தலமாகவும் இது திகழ்படுது. திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கும் ஒரு அற்புதம் வாய்ந்த கோவில் தாங்க சமயபுரம் மாரியம்மன் கோவில். இந்த திருக்கோவில் பார்த்திங்களா காவிரியோட வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே மகாவிஷ்ணுவின் தசவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தான் தேவகியோட குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்தாங்க. அந்த இரு குழந்தைகளுமே இறைவனோட எண்ணத்தால் இடமாற்றம் செஞ்சப்பட்டு இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதாகிறான். ஏன் அப்படின்னா இந்த குழந்தையை கொல்ல துணிந்து கம்சன் தேவகியோட அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்படுகிறான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தையானது தன்னோட உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பார்த்தீங்களா பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது 8 கரங்களிலுமே எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இந்த உலகத்தை காக்க அவதரித்து சிறப்பாக நின்றாள். இந்த தேவியே மகாமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுரம் மாரியம்மனாக பூஜிக்கப்படுகிறாள். இந்த அற்புதம் வாய்ந்த கோவில் பார்த்தீங்களா ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலானது அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மன சிவன் அளிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றமானது ஏற்பட்டது. அந்த நிலையில பார்த்தீங்களா யமதர்மன் சபையில மூத்த அமைச்சராகவும் நோய்களோட அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பார்த்தீங்களா பூ உலகில் இறப்பு நின்று விட்ட நிலையில நோய்களை பரப்பி அவர் மக்களை துன்புறுத்தினான். ஆத்மம் அழிந்த தர்மம் தலைத்தோங்க மும்மூர்த்திகளோட வேண்டுதலுக்கு இணங்க மாயாசூரனையும் அவனோட சகோதரர்களையும் வதம் செஞ்சு அவங்களோட தலையை பார்த்தீங்களா ஒட்டியானமாக அணிந்து நோய்களோட கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்றி சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த திருக்கோவில் பார்த்தீங்களா இன்றுமே கருவறையில் உள்ள அம்மனோட வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசூரனோட தலை மீது எழுந்தரிப்பதை இன்றுமே காணலாம். மேலுமே இந்த திருக்கோவில் பார்த்தீங்களா தீராத நோய்களை தீர்க்கும் ஒரு சிறந்த பரிகாரத்தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த கோவிலில் பல அதிசயங்கள் இருக்குங்க. ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலானது அமைக்கப்பட்டது. மேலுமே இந்த கோவிலுக்கு செல்றதுனால செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லப்படுது. கோவில் முகப்புல உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுகிறது. 3 திருச்சுற்றுகளை கொண்ட இந்த திருக்கோவில் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோவிலுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவிலும் அமைக்கப்பட்டிருக்காங்க. மேற்குல பார்த்தீங்களா அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செஞ்சிருப்பது மற்றொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவில் அற்புதம் வாய்ந்த இந்த ஆடி மாதத்துல திரு அம்மன் கூழ் ஊற்றுவது பல்வேறு ஒரு சிறப்புகள் கொண்ட பூஜைகளானது இந்த திருக்கோவிலில் நடக்குங்க. திருவிழா அப்படின்னு பார்த்தோம்னா தைப்பூச திருவிழா, பூச்சொரிதல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகிய முக்கியமான திருவிழாக்கள்னு சொல்லப்படுது. மேலுமே தை மாதத்தில் தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. 10ஆம் திருநாளில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலிருந்து மாரியம்மன் பார்த்தீங்களா சீர்பெறுதல் வைபவம் சிறப்பாக நடைபெறுகிறது. மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பார்த்தீங்களா பூச்சொரிதல் நடைபெறும். மகிமா சூரனை வதம் செஞ்சு பாவம் தீரவும் தன்னோட கோபம் அடங்கவும் தவம் செஞ்சு பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபமாய் மாரியம்மன் என்று பெயர் கொண்டு மக்களுக்கு அழகாக காட்சி தருகிறாள். தற்போது சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்கும் இடம் பார்த்தீங்களா கண்ணனூர் என அழைக்கப்படுகிறது. இந்த இடம் பார்த்தீங்களா கண்ணபுரம், விக்கிரமபுரம், மகாகாளிபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வடக்கு பார்த்தீங்களா செல்லாயி அம்மன் கோவிலும் போகீஸ்வரன் கோவிலும், கிழக்கே உஜ்ஜயினி மகாயினி கோயிலுமே முத்தீஸ்வரன் கோவிலும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலோட ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தோமா, இது ஒரு சோழ மன்னர் தன்னோட தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரையும் ஒரு கோட்டையுமே உண்டாக்கி கொடுத்த இடமாக சொல்லப்படுது. பிற்காலத்தில் பார்த்தீங்களா பாண்டிய மன்னர்களோட படையெடுப்பால் அவை அனைத்துமே அழிந்து வேம்பு காடாக மாறியதாகவும் தொடர்ந்து அங்கு அம்மன் கோவில் உருவானதாகவும் சொல்லப்படுது. வைணவி என்ற மாரியம்மன் சிலை பார்த்தீங்களா ஸ்ரீரங்கத்தில் இருந்தது. அதோட உக்கிரம் தாங்க முடியாமல் போனதுனால அங்கிருந்து ஜீயர் சுவாமிகள் அந்த சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தி ஆணையிட்டாங்க. அவங்களுடைய ஆணைப்படி தான் வைணவியோட சிலையை அப்புறப்படுத்தி வந்தவங்க வடக்கு நோக்கி சென்று சற்று தூரத்தில் தற்போதுள்ள இனாம் சமயபுரம் அப்படிங்கிற இடத்துல இளைப்பாறினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்களா இதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றாங்க.
அப்போது பார்த்தீங்களா காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அந்த சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் அப்படிங்கிற பெயரை இட்டு வழிபட தொடங்கியிருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்களா விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து கண்ணனூரில் முகாமிட்டாங்க. அப்போது மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செஞ்சாங்க. அதன்படியே வெற்றி பெறவே கோவிலை அவங்க கட்டினாங்க. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் பார்த்தீங்களா போவும் 1706 அம்மனுக்கு தனியாக கோவிலானது அமைக்கப்பட்டாங்க அப்படின்னு வரலாறு சான்றுகள் சொல்லப்படுது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இன்று சமயபுர மாரியம்மன் கோவிலாக மாறி ரொம்பவும் புகழ் பெற்று விளங்குகிறது. இந்த கோவிலில் மூலவர் பார்த்தீங்களா மாரியம்மன் 8 கைகளுடன் தலை மாலை கழுத்தில் சர்ப்ப கொடையுடன் 5 அசுரர்களோட தலைகளை தன்னோட காலால் மிதித்து தனது சிம்மாதனத்தில் வீற்றிருக்கும்படி இருக்கிறாரு. பெருவளை வாய்க்கால் மற்றும் மேற்கே உள்ள மாரி தீர்த்தம், தெப்பக்குளம் இந்த திருக்கோவிலோட தீர்த்தங்களாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலோட தலைமரம் அப்படின்னு பார்த்தோமா வேப்ப மரம். அம்மனை வழிபட தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்து வரும் பிற நாட்டு சுற்றுலா பயணிகளுமே வருகிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்களா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுலேயும் முக்கியமாக இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளும் சித்திரை தேர் திருவிழா, ஆடி வெள்ளி பூச்சொரிதல் விழா போன்ற விழா காலங்களிலுமே கூட்டம் பார்த்திங்களா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமைகளுமே கூட கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் இருக்கும். குறிப்பாகவே பார்த்தீங்களா ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மிகச்சிறப்பாக இந்த கோவிலில் விழாக்களானது கொண்டாடப்படுகிறது. மேலுமே இந்த அம்மன் அருளை பெற நீங்களுமே இந்த ஆடி மாதத்தை தவற விடாதீங்க. ஆடி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் தீராத நோய்கள்லாம் அவதிப்படுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். மேலுமே இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் அல்லவா, நீங்கள் அம்மன் கோவில்களுக்கு செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே அம்மன் கோவில்களுக்கு சென்று அங்கே கூழ் ஊற்றுதல், அன்னதானம் செய்தல் உங்களுக்கு மேலும் பல சிறப்பு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த இந்த தருணத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்திங்களா அம்பாளோட அருளை பெற பல ஊர்களில் இருந்தும் அன்னையோட திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டு செல்வாங்க. மேலுமே தெற்கு நோக்கிய திருத்தேர் பவனி மேற்கு, வடக்கு, கிழக்கு என வீதிகளை கடந்து மீண்டும் கோவிலோட திருவீதி முன்பா திருத்தேரானது நிலைக்கு வந்து சேர்கிறது. இது பார்த்திங்களா இரவு 10 மணி வரைக்குமே இந்த தேரில் பொதுமக்களுக்கு அம்பாள் பார்த்திங்களா காட்சி தருகிறாள். இரவு 10:30 மணிக்கு திருத்தேரை விட்டு இறங்கி இரவு 11 மணிக்கு மூலஸ்தானம் வந்தடைகிறாள். அம்பாளை நேரடியாக சென்று தரிசிக்க முடியாதவங்க பக்தர்கள் பார்த்திங்களா இந்த திருத்தேர் உலா மூலம் தாங்கள் காண துடித்த அம்மனை நேரடியாக கண்டு அருளையும் பெறும் வாய்ப்பினை உங்களுக்கு கொடுக்கப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்றால் என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த கோவிலோட அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் அல்லவா, இந்த அம்மன் கோவில்களுக்கு சென்று அருகில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு கூட நீங்கள் சென்று வழிபடுறதுனால எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து நீங்கள் நிம்மதியாக வாழவும் இது ரொம்பவும் உகந்த மாதமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா, ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். கட்டாயம் தீர்வு கிடைக்கும். ஆல்.